அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பல அற்புதமான சிறப்பான சேர்க்கைகளெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் ஒன்றல்ல ரெண்டல்ல பல்வேறு சிறப்புகள் வந்து இருக்குதுங்க. இன்றைக்கி ஜூன் மாதத்தின் முதல் தேதி, வைகாசி மாதத்தின் பதினெட்டாம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு வளர்பிறை சஷ்டியும் சேர்ந்தே வந்திருக்குது. ஜூன் மாதத்தின் முதல் தேதி இப்படி வளர்பிறை சஷ்டியோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனாலையும் அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறதுனாலையும் இது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, ஒன்று ஒன்று அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை எல்லாமே இந்த நாளில் வந்து இருக்குது. இந்த சேர்க்கைகளெல்லாம் எப்படி வருதுங்கிறத குறித்து ஏற்கனவே முந்தைய பதிவுகள்லேயே நிறைய விளக்கத்தோடு சொல்லியாச்சு. தொடர்ந்து இதுலேயும் சொன்னோன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஆல்ரெடி வந்து நம்மளுடைய சேனலில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து போட்டிருக்கிறேன். அந்த குளியல் முறையை நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கூட தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே இந்த சேர்க்கைகள் எல்லாம் நமக்கு இருக்குது. அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் அதிலே வந்து கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்றைக்கி கற்பூரவள்ளி இலை ஒன்று கிடச்சிச்சின்னாலும் விட்டுறாதீங்கன்னு சொல்லி செய்முறை விளக்கத்தோட ஒரு வீடியோ செஞ்சு காட்டியிருப்பேன். அடுத்தது இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய சஷ்டி திதியாக இருக்கிறதுனால ஒரு வரி மந்திரத்தை ஆறு முறை சொல்ல சொல்லி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அடுத்ததாக ஒரு மூன்று வார்த்தை சொல்ல சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அடுத்ததாக இரவு தூங்கிறதுக்குள்ள ஒரு ரூபாய் காசை கையில் வச்சுட்டு ஒரே ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலமாகவே மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த பஞ்சமும் இருக்காதுன்னு சொல்லி ஒரு தனி பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் சேர்த்து இன்னைக்கு இரவு தூங்கிறதுக்குள்ளே வீட்டில் தெளிச்சிட்டு தூங்குங்கன்னு சொல்லியும் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் பவர்ஃபுல்லானதாக இருக்குங்க. அனைத்துமே பார்த்திங்கன்னா பணவரவுக்குண்டான ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. இதில் ஏதாவது ஒன்று ரெண்டாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா அற்புதமான பணவரவு இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஏற்படும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால பெரும்பாலான வீடுகளில் அசைவம் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அப்படி இருந்தாலுமே தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இன்று இரவு வரக்கூடிய ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி இந்த நேரம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தான் நமக்கு சுக்கிர ஓரை வந்து இருக்குது. இந்த மாதமானது சுக்கிரனுக்குரிய ஒரு மாதமாகவே கருதப்படுது. ஏன்னா ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஆறாவது மாதம். ஆறுங்கிற எண்ணுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அடுத்தது இன்றைக்கி சஷ்டி திதியும் இருக்குது இல்லையா? சஷ்டி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி. இந்த இடத்துல ஆறுங்கிற எண் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். அதனால் சுக்கிரனுக்கு உரிய இந்த இரவு ஒன்பது டு பத்து அப்படிங்கிற டைமில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை அந்த ஒரு மணி நேரத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இரவு தூங்குறதுக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யுங்க, நல்ல ரிசல்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை பொடி வந்து தேவைப்படுது. Cinnamon powder. உங்கள் வீட்டில் பட்டை வந்து பவுடராக இல்லைங்கும்போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு அதை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சோ இல்லை இடிக்கல்ல போட்டு இடித்தோ நீங்கள் கொர கொரப்பான பவுடராக பண்ணிக்கோங்க. இது நல்ல ஒரு பணவசிய பொருள். மேலும் மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு இந்த பட்டை பொடியை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது அபரிமிதமான பணம் வந்து நமக்கு சேர்ந்துட்டே இருக்கும்னே சொல்லலாம். இது கூட நமக்கு ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. எப்படி இன்றைக்கி ஆறுங்கிற எண் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும்னு சொன்னோம், அதே மாதிரி ஒன்றுங்கிற எண்ணும் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். மேலும் பணம் தான் பணத்தை வசியம் செய்யும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு ரூபாய் காசை வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் பட்டைப்பொடியை எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வந்து வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இதையும் வந்து உங்களுடைய ரைட் ஹேண்டில் அந்த பட்டைப்பொடிக்கு மேலேயே வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் பவர்ஃபுல்லான மணி அஃபர்மேஷனும் சொல்லலாம். அதாவது நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு தேவையான பணம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இப்படியெல்லாம் சொல்லி முடித்த பிறகு நம்ம கையில் அந்த பட்டைப்பொடியும் அந்த ஒரு ரூபாய் காசையும் வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இந்த ஒரு ரூபாய் காசை வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பேனா மாதிரி நீங்கள் நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த பட்டைப்பொடியில் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரூன் சிம்பிள். ஆல்ரெடி இன்றைக்கி முழுக்க இந்த சிம்பிளை குறித்து தான் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டே இருக்கிறோம். இப்போ இதே சிம்பிளை தான் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல பயன்படுத்த போகிறோம். அதுவும் நீங்கள் மற்ற பரிகாரம் செய்யலினா கூட இது சுக்கிரனுக்குரிய சிம்பிளாக இருக்கிறதுனால சுக்கிர ஓரையில் நம்ம இதை பயன்படுத்துறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ இந்த பட்டைப்பொடியில் இந்த ஒரு ரூபாவை பேனா மாதிரி பிடிச்சிட்டு இந்த ரூன் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைங்க. நல்லா தெளிவாலாம் இது வந்து விழுகாது. ஜஸ்ட்டு நீங்கள் வரைகிறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அப்படியே போதும். இப்படி வரைஞ்சி முடித்த பிறகு இந்த பட்டைப்பொடியை எடுத்துகிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க.
உள்புறம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நீங்கள் வந்து வெளியில் இருக்கணும். ஆனால் நீங்கள் இப்போ இந்த பட்டைப்பொடியை வந்து உள்பக்கம் பார்த்த மாதிரி ஹாலில் பார்த்த மாதிரி நீங்கள் வந்து ஊதி விடணும். இப்போ உங்களுடைய கையை நல்லா நீட்டி ஹாலில் இந்த பொடியெல்லாம் விழற மாதிரி நல்லா ஃபோர்ஸாக வந்துட்டு நீங்கள் இதைய ஊதி விடுங்க. எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக ஊத முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஊதி விடுங்க. இதில் ஒரு கொஞ்சம் துகள்களாவது நம்மளுடைய ஹாலில் விழுந்துச்சு அப்படின்னாவே போதுமானது. இதன் பிறகு நீங்கள் வந்து வீடு கூட்டுறது அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அதனால தான் இரவு நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து நான் செய்ய சொல்கிறேன். இது வந்து அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எப்பவும் போல் நீங்கள் வீடை வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் இதை வெளியில் நின்று ஊதுறோன்னா வெளியிலேருந்து தானே நமக்கு பணம் வீட்டுக்குள்ளார வரும். அதுக்காக தான் அங்கேருந்து இதை வந்து உள்பக்கம் பார்த்த மாதிரி ஊதுறோம். அடுத்தது இந்த ஒரு ரூபாய் காசை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை வந்துட்டு நீங்கள் ஏதாவது பர்சனல் யூஸ்க்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.